கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கடற்கரை ஓர சாலையிலே ஒரு டாக்டர் காரிலே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது நான்கைந்து பேர் அவசரமாக ஓடி வந்து அவரை வழிமறித்து, ஐயா, ஒரு வாலிபன் தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கத்தோடு கடலிலே குதித்து விட்டான். நாங்கள் அவனை வெளியிலே எடுத்துக் கொண்டு வந்து போட்டிருக்கின்றோம். அவனை தலைகீழாக தூக்கி தண்ணீரை எல்லாம் வெளியேற்றி விட்டோம். ஆனாலும் மூச்சு பேச்சில்லாமல் கிடக்கிறான். உங்களால் உதவ முடிந்தால் உதவுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது டாக்டர் இறங்கி சென்று அந்த வாலிபனுடைய நாடி துடிப்பு, இதய துடிப்பு ஆகியவற்றை சோதித்து பார்க்கும்போது எல்லாமே நின்று போயிருந்தது. எனவே இவன் மரித்து விட்டான். ஆனாலும் இப்பொழுதுதான் மரித்தான் என்பதனால செயற்கை சுவாசம் வர வைக்க முடியுமா என்று பார்ப்போம் என்று அவர் அவனுடைய நெஞ்சு பகுதியும் முதுகு பகுதியையும் நன்றாக அழுத்தி நுரையீரலுக்கு நன்றாக காற்று செல்லும்படிக்கு பல முறை அழுத்தி அழுத்தி அவர் முயற்சி செய்தும் எந்த மூச்சு பேச்சும் வரவில்லை. நாடி துடிப்பும் இம்ப்ரூவ் ஆகவில்லை. டாக்டர் ரொம்ப டயர்டாகி விட்டார். எனவே போதும், அவன் மரித்து விட்டான், அவ்வளவுதான் என்று சொல்லி அவர் அமர்ந்து விட்டார். அது மாலை பொழுது. சிகிச்சை அளிக்கப்பட்டவனுடைய முகத்தை அவர் யார் என்று பார்க்கவில்லை. அப்பொழுது ஒருவர் பைக்கிலே வந்து அங்கே நிறுத்தினார். அந்த பைக்கின் வெளிச்சத்திலே இவர் அந்த வாலிபனுடைய முகத்தை பார்த்தார். பார்த்த மாத்திரத்தில் ஐயோ நீயா என்று சொல்லி மீண்டுமாய் அவனுடைய இதய துடிப்பை, சுவாசத்தை இயங்க செய்வதற்காக மீண்டும் எழுந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தார். நீண்ட நேரம் அவர் டயர்டாகி முயற்சி செய்த பிறகு லேசாக அவனுக்குள்ளே சுவாசமும் நாடி துடிப்பும் ஏற்பட்டது. அதற்குள் ஆம்புலன்ஸ் வந்துவிட்டது. அதில் ஏற்றி அவனை காப்பாற்றினார்கள். அப்பொழுது டாக்டர் எல்லாரும் சூழ்ந்து கொண்டு, ஐயா, முதலிலே டயர்டாகி அவ்வளவுதான் முடியாது என்று சொல்லிவிட்டீர்கள். ஆனால் மறுபடியும் ஒரு உத்வேகத்தோடு அவனை காப்பாற்றும் முயற்சியிலே ஈடுபட்டீர்களே, ஏன் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அவன் என்னுடைய சகோதரியின் மகன், இங்கே கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் ஏன் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி பண்ணான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் கடவுள் என்னை சரியான நேரத்தில் இங்கே கொண்டு வந்திருக்கவில்லை என்றால் அவன் மரித்திருப்பான். அவன் என் சகோதரியின் மகன் என்று தெரிந்தவுடன் தான் என் முழு பலத்தையும் கொண்டு அவனை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தேன் என்று சொன்னார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஆம், தாம் சிருஷ்டித்த சிருஷ்டிகளில் எல்லாவற்றிலும் மனிதனை கர்த்தர் தமது சாயலாக படைத்து அவன் மீது அன்பு கூர்ந்து அவன் பாவத்திலே விழுந்தபோது அவனை ரட்சிக்கும்படியாக தம்முடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அந்த அன்பை நாம் அங்கீகரித்து அவரை பற்றி கொள்ளும் போது அவருடைய நித்திய ஜீவனை நமக்கு தர ஆயத்தமாயிருக்கிறார்.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது. எனவே அந்த குமாரனை நாம் முழு அன்போடு பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.